ஏன் தாத்தா ரஜினி ஸ்டைல வெட்டி விடுனா இப்படி மொட்டை அடிச்சு விட்டியே?
டேய் சுமாரா, வெயில் காலத்துக்கு இப்படிதான் இருக்கணும். பாரு என்ன மாதிரி ஸ்டெப் கட்டிங். இந்த மாதிரி உனக்கு எந்த கடையில வெட்டி விடுறான்?
ஏங்க பேரன் தான் ஆசைப்படுறான்ல, ரஜினி ஸ்டைல் வெட்டுங்க.
ஏய் வந்தனா பின்னி போடுவோம் பின்னி. உன் வேலை என்னமோ அதை பாருடி. முளைச்சு மூணுல வரல உனக்கெல்லாம் ரஜினி ஸ்டைல், ரஜினி ஸ்டைல். வணக்கங்க.
வணக்கங்க.
வாடா, எங்கடா 2 மாசமா ஆளை காணா, வட்டி பணம் வந்து சேரல.
ஊருக்கு போயிருந்தேங்க, இதை இப்ப கொண்டு வந்திருக்கேங்க.
இந்த பார், நான் வெறும் வட்டி மட்டும் வாங்கிக்க மாட்டேன். அந்த வட்டிக்கு 100 ரூபாய் வட்டி போட்டு கொடுத்தா தான் வாங்கிக்குவேன்.
என்னங்க இது அநியாயமா இருக்குது?
பேசுவீங்கடா, ஏன்டா பேச மாட்டீங்க? அங்கங்க 100க்கு 20 30 வட்டி வாங்குறானுங்க. நான் ஏதோ போனா போகுது ஏழை பாளைங்க பொழைச்சு போட்டுங்கிறதுக்காக ஒரு 15 ரூபாய் ரேட்டு கொடுத்தா என்ன இழிச்சு வாங்க நான் நினைக்கிறீங்க? தலை கொண்டா.
டேய், அவன் தான் கஞ்ச பேசினாரு தெரியும் இல்ல, கொடுத்து தொலை. இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா அதுக்கு சேர்த்து வட்டி கேட்பான், கொடுத்துரு.
இந்தாங்க.
ஏய் பைத்தியக்காரிச்சி, அது கரெக்டா இருக்கா நினைவேடி?
என்ன சரி,
டேய் நீ என்னடா?
கல்யாணத்துக்கு டிஃபனும் சாப்பாடும் எவ்வளவு செய்யறதுன்னு கேட்டு போலான்னு வந்தேங்க.
இத பாருங்க சமயக்கார ஐயா, இது எங்க வீட்டுல நடக்கிற கடைசி கல்யாணம். செலவு எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, 10 வகை பதார்த்தத்தோட 4 வகை ஜூயிட்டோட தடபடலா இருக்கணும்.
ஆமா, இவங்க அப்பா வீட்டு காசு வாரி வான வேடிக்கை விடுறதுக்கு. ஏய் பைத்தியக்காரிச்சி, போடி போ. ஏய் போயிரு, மூக்க வெட்டி போடு, போடி போ.
இது என்னங்க நம்ம கடைசி பையன்.
யோ இங்க வாயா. இது பொண்ணு வீட்டுக்காரங்க நடத்துற கல்யாணம் இல்ல, நானா கஷ்டப்பட்டு நடத்துறது. ஒரு 300 பேருக்கு டிப்பனு, ஒரு 500 பேருக்கு சாப்பாடு, அது போதும்.
சரிங்க.
அதுவும் இல்லாம அன்னைக்கு ஏதோ பந்துக்குதுன்னு பேசிக்கிறானுங்க, பஸ் இல்லையா, இத சாப்பிடுறதுக்கே ஆள் வராது, மிச்சமா கிடக்கு. நான் சொன்னதை செய். என்ன போயா.
சரிங்க ஐயா. நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. எங்க குழந்தைங்களுக்கே நான் கடையில காசு கொடுத்தா முடி வெட்டுறோம். உங்க வசதிக்கு நீங்க நினைச்சா கடைக்காரரே வீட்டுக்கு கொடுத்து முடி வெட்டலாம் இல்லைங்களா?
இந்த இடத்துல ஐயா தர்மலிங்கம் நிக்கிறான். ஒரு குழந்தைக்கு முடி வெட்டிக்கிறதுக்கு 5 ரூபாய்னா 4 குழந்தைக்கு எவ்வளவு ஆச்சு?
20 ரூபா ஆகுங்க.
ஒரு மாசத்துக்கே இவ்வளவுன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? அப்புறம் ஆயுஸ் பூரா முடி வெட்டிக்கிறதுக்கு எவ்வளவு?
ஆயிரக்கணக்கில் ஆகுங்க.
அதே பணத்தை வட்டி கூட்டா
லட்சக்கணக்கில் ஆகுங்க.
இந்த டெக்னிக்கலும் எக்கனாமிக்கலும் தெரிஞ்சதுனால தான் நான் வட்டி கூடுறேன். என்கிட்ட நீங்க வட்டிக்கு வாங்கி சாப்பிடுறீங்க. போங்கடா டேய், போங்கடா.
ஏண்டி அறிவு கட்டவள, நான் உனக்கு என்ன சொல்லிட்டு போனேன், நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? கல்யாண வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. அந்த அரிசியை படைச்சு போய் பருப்படுத்து போய் மிஷின்ல அரைச்சிட்டு வான்னு தானே சொன்னேன். அதை விட்டுட்டு இதை யாரடி பாக்க சொன்னா?
இல்ல, இந்திரா தான் சொல்லிச்சு ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, அன்னைக்கு எல்லா வேலையும் பாத்துக்கலாம்.
இந்திரா இந்திரா அவ என்ன பெரிய கொம்பா? ஏண்டி இந்த வீட்டுல நான் மாமியாரா அவ மாமியாரா? என்னடி மறைக்கிற? கண்ணு மொழியெல்லாம் நோண்டி புடுவேன் நோண்டி. ஓஹோ நானா? வர்றா வர்றா ரவுடி வர்றா. ஏய், இங்க நடந்தது எதையாவது அவகிட்ட சொன்ன, அவ வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கதவை சாத்திக்கிட்டு பின்னி புடுவேன் பின்னி.
இந்தாக்க பிரசாதம்.
ஏன் ஒரு மாதிரியா இருக்க? யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல.
மறைக்காத. கிழவி திட்டுச்சா?
இல்ல. ஆமா.
நினைச்சேன் ஏதோ வயசுக்கு மரியாதை கொடுத்து ஒதுங்கி போனா இந்த கேள்வி ரொம்ப தான் துள்ளுதே. இந்த அதிகாரம் பண்ற வேலை எல்லாம் வச்சுச்சு அப்புறம் நானும் ஒரு ஆட்சி செய்டுவேன், சொல்லி வை. ஆமா, எங்க அந்த கழுவி?
ஐயம்மா.
என்னங்க இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க? ஆபீஸு போல?
உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதான் ஒரு ஹாஃப் டே லீவ் போட்டு வந்துட்டேன்.
என்ன என்ன உடம்புக்கு? டாக்டர் கிட்ட போனீங்களா?
போலான்னு தான் இருந்தேன். அதுக்குள்ள அப்பா கல்யாண பத்திரிக்கைலாம் கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து வர சொன்னாரு. வெயில்ல அங்கங்க அலைஞ்சனா ரொம்ப டயர்ட் ஆயிருச்சு.
ஏங்க உடம்பு முக்கியமா பத்திரிக்கை கொடுக்கறது முக்கியமா? உங்க அப்பா சும்மா தானே இருக்காரு, இன்னைக்கு ஒரு நாள் அவர் கொடுத்தா என்னவா?
ஏய், அது எங்களுக்கு தெரியும்டி. எங்க அப்பா வேலை செய்யறதுக்கு அப்புறம் பிள்ளைங்க நாங்க எதுக்கு இருக்கோம்?
உங்க அப்பா ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதே, கோவம் பொத்துக்கிட்டு வந்துரும். தான் உடம்பு பாத்துக்கணுங்கிற அக்கறை அவங்க உங்களுக்கு வேணும். நான் மட்டும் கத்தி என்ன ஆக போகுது? ஏய் எடு, கல்ல குத்த போகுது. நீயாவது நான் சொல்றத கேளு. பாரு, உன் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் தினம் ஒரு சினிமா பார்க்க தெரியுமா ஒழிய உனக்கு ஒழுங்கா ஒரு கவுன் போட்டு விட்டுருக்காங்களா?
கல்யாண வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. வேலை முடிஞ்சது நேரா வீட்டுக்கு வராம சோடி போட்டுக்கிட்டு எங்கடா சுத்திட்டு வர்றீங்க?
அம்மா, கிரிஜாவோட சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு போயிட்டு வரும்போது மவுண்ட் ரோட்ல சினிமா பார்த்துட்டு வரோம்.
ஏன் அந்த சினிமாவுக்கு என்னையும் கூட்டிட்டு போனா காட்ட மாட்டேன்னு சொல்லிடுவானா?
அம்மா, அது ஒரு மாதிரியான இங்கிலீஷ் படம், உனக்கெல்லாம் புரியாது.
ஏன்டா உன் பொண்டாட்டிக்கு புரியுற இங்கிலீஷ் எனக்கு புரியாதா?
ஆரம்பிச்சிடுவியே. இந்த அல்வா
என்னது 1/4 கிலோ வாங்கியிருக்க, 1 கிலோ வாங்கிட்டு வந்தா உன் சாதி சின்னதா போயிடுமா? பொண்டாட்டிக்கு மட்டும் 10 முழம் பூ வாங்கி வைக்க தெரியுது.
அம்மா, உன் வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டியே. உனக்கு பூ வேணுமா? இது பூ வச்சுக்கிற வயசா?
அதுக்கு தான் நான் கொடுத்து வைக்கலையே. பூ வச்சாதான் அந்த கலவனுக்கு பிடிக்காது. உனக்கு தெரியுது பொண்டாட்டியோட அருமை.
இந்த பார், நீ ஜென்மத்துக்கு திருந்த மாட்ட. வாடி.
ஆமாடா, நீங்க வந்துதான் என்ன திருத்தணும். அட வாங்கடா. 1/4 கிலோ.
ஓ இல்லடா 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 கண்ணா, அதோ அம்மா வந்துட்டாங்க பாரு. ஏண்டி வெளியில போயிட்ட குழந்தை ஞாபகம் வராதா? இந்த பால் கொடுத்துட்டு கொண்டாந்து விடு.
ஓண்ட கண்ணா.
தைரியமாக சொல், நீ மனிதன் தானா? இல்லை. டேய், யார் அவன் ஷர்ட்டை பிடிச்சிருக்கிறது? பேடி பிளடி பேமணி. சரியான ஆம்பளை இருந்தா நீ ஃப்ரண்ட்ல வாடா. நான் கவர்மெண்ட் சர்வெண்ட், என்னையே டச் பண்றியா நீ? வாணி கமான்.
டேய் முண்டா, சட்டை கேட்ல மாட்டி இருக்குதுடா.
சாரி மதர், யாரோ எனிமீஸ் தான் ஃபாலோ பண்றாங்களான்னு நினைச்சிட்டேன். கமிங் தேர்.
சாப்பிடுங்க.
இது என்னம்மா இது?
மீன் மீன்.
நம்ம வீட்டுல தான் சைவமாச்சே.
உங்களுக்கு தான் வாய்க்கு சுருக்குன்னு இல்லைன்னா சாப்பிட மாட்டீங்களே, அதான் யாருக்கும் தெரியாம வறுத்து வச்சிருக்கேன்.
தங்கம், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. அது ஓ விஷயத்துல ரொம்ப ரொம்ப கரெக்ட். உனக்கு மட்டும் ஏதாங்காச்சும் ஆயிடுச்சுன்னா நான் ஓ கூடவே உயிரை விட்டுருவேன்.
என்னங்க நீங்க குழந்தை மாதிரி அழுதுகிட்டு சாப்பிடுங்க.
என்னம்மா இது? 1 2 3 3 குழந்தைங்க தான் இருக்கு. இன்னொன்னு எங்க?
யோ, நமக்கு இருக்கிறதே 3 குழந்தைதாயா.
நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுமா.
3 தாங்கிறல்ல, சாப்பிடியா? குடிச்சிட்டு வந்தா பொழுதன்னைக்கு இதே ரோதனையா போச்சு.
கிரிஜா, கிரி, அவங்க என்னமா பண்ணிட்டு இருக்க?
லாண்ட்ரி பில்ல தேடிட்டு இருக்கேன்.
பகல்ல செய்ய வேண்டிய வேலைய பகல்ல செய்யணும், ராத்திரில செய்ய வேண்டிய வேலைய ராத்திரில செய்யணும். உனக்கு எது எப்ப செய்யறதுன்னு தெரியல. பா பா.
என்ன
இத பாத்தியா?
இல்லைங்க, அது கண்டு கண்ட புக்கெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு விவசாயம் இல்ல போங்க.
இது கண்ட கண்ட புக்கா? இதுதாம்மா காமசூத்திரம். இதுல ஆயக்கலைகள் 64 அடங்கி இருக்கு. இதுல மட்டும் நீ திறவாயிட்ட வச்சுக்க, விடவே மாட்ட. வேணும் வேணும் தொந்தரவு பண்ணுவ.
விடுங்க, உங்களுக்கு ஒரு வேலையே இல்ல. அப்பப்ப எதையாவது படிச்சுட்டு வந்து உயிரை எடுப்பேன். போங்க.
கிரிமா, இங்க வா, இங்க வா, உக்காச்சுக்க, வச்சுக்க, வா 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 உக்காச்சுக்க. கிரிமா, பருவத்தே பயிர் செய்யு பெரியவங்க ஏன் சொல்லிருக்காங்க தெரியுமா? சரி, இந்த வயசுல தான் என்னால ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்க முடியும், உன்னால நாயுடு ஆள் பிரா போட்டுக்க முடியும். 60 வயசுல நாம நினைச்சா கூட போட்டுக்க முடியாது. அதனால எதை எப்பப்ப செய்யணுமோ அதை அப்பப்ப செஞ்சிடணும்.
இதெல்லாம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுட்டு இருப்பேன். நானும் 6 மாசமா கேட்டுட்டு இருக்கேன் ஒரு காஞ்சிபுரம் பட்டு புடவைய. கொஞ்சமாவது காதுல வாங்கிக்கிறாளா?
ஐயோ, காமசூத்திரத்தை பத்தி படிக்கும் போது காஞ்சிபுரத்தை ஏமா ஞாபகப்படுத்துற? என்ன சோதிக்காதடா.
சரி சரி இருங்கோ, லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இந்த கலைக்கே வெளிச்சம் தான் முக்கியம். இந்த கலையை இருட்டடி பண்ணாத. கிரி,
என்ன டேய், 11 மணி வரைக்கும் லைட்டை போட்டு என்னடா பண்றீங்க? கரண்ட் பில் எவன்டா கட்டுறது?
ராத்திரில கூட இந்த ஆள் நிம்மதியா இருக்க விட மாட்டேன்றான். என் தலை விதி. லைட் ஆஃப் பண்ணிடுறம்மா.
இந்த குடும்பத்துல எவனுக்காவது பொறுப்பு இருக்கா?
பங்கஜா, பங்கஜா, கொசு கடிக்கு உள்ள வந்து படு.
என்ன கடிச்சா கடிக்கிட்டு நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
ஏய், கொசு கடிக்குன்னு சொல்றல, உள்ள வந்து படுறியே. ஏய்,
நல்ல கொசுக்கடி. பேரம்பேத்தி எடுத்த வயசுல ஏதோ இதே தொல்லையா போச்சு. பொழுது போக கூடாது, காலையில எந்திரிக்க முடியல.
ஏய் ஏய், ஏதாவது பேச எடுப்பு வச்சு படி. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.
சும்மாவே அது உதைக்குது, பாடாம கரங்க.
ஏய், உனக்கு கொடுத்த வேலை பாரு, சாணி உருண்ட முடி. தேடி வரும் என் மனமே தேடி வரும்.
ஐயோ ஐயோ, என்னங்க தண்ணி இப்படி ஊத்துறீங்க? ஏற்கனவே பால் தண்ணியா இருக்குன்னு எல்லா பொம்பளைங்களும் திட்டுறாளுங்க. நீங்க கொஞ்சம் தண்ணிய கம்மியா ஊத்துங்க.
அடி போடி, கவர்மெண்ட் கொடுக்கிற பாக்கெட் பால்லயே அவன் இன்ஜெக்ஷன் வச்சு தண்ணி ஏத்துறான். நான் ஏதோ கொஞ்சம் கலந்தா அது உனக்கு பெருசா தெரியுதா? நாலு காசு சம்பாதிக்க விட மாட்டேங்கிறாங்க பொட்டுச்சிங்க.
ஐயா
இத வர்றேன்பா.
ஐயா, நல்லா குத்தி பார்த்துட்டேன். மெயின் லைன்ல அடப்பு இல்ல, உங்க வீட்டு லைன்ல தான் அடப்பு இருக்கு.
எங்க அடப்பு இருக்க உடுப்பா. ஒரு வாரமா வீட்டுல குடுத்தன இருக்க முடியல, ஒரே நாத்தம். பாரு, உள்ள இறங்கி நல்லா சுத்தமா எடுத்துரு. நியாயமா என்ன உண்டோ அதை கேளு, நான் கொடுத்துறேன்.
ஐயா, உள்ள இறங்கி தான் சுத்தமா எடுக்கணும், நிறைய வேலை இருக்கு. ஒரு 50 ரூபா கொடுத்துருங்க.
என்னது 50 ரூபாயா? டேய், இந்த கக்கூஸ் கட்டுறதுக்கே எனக்கு 50 ரூபாய் தான் செலவாச்சு. அடப்படுக்கிறதுக்கு நீ 50 ரூபாய் கேக்குற. இந்த பாரு கண்ணா, உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், ரெண்டு பேரும் நியாயமா போயிடுவோம். ஒரு 2000 ரூபாய் கொடுத்துறேன், சந்தோஷமா வாங்கிட்டு வேலையை சுத்தமா முடிச்சு கொடுத்துரு. என்ன
யோ, நீ கொடுக்க 2000 ரூபாய்க்கு பொராட்டி கூட கொடுக்க மாட்டேன்.
பின்ன அடப்படுக்கிறதுக்கு வீட்டு இடம் எழுதி வைப்பாங்க. போடா.
போயா பஞ்ச புஷ்னாரி, காலாங்காத்தால வந்து சேர்ந்த ஒரு சாவுகிறாக்கி.
டேய் படுவா, சத்தம் கித்தம் போட்டீங்கன்னா உரிச்சு போடுவேன். நீ அடப்படுக்கலன்னா எங்களுக்கு அடப்படுக்க தெரியாதா? பெரிய கம்ப சுத்துற வேலை இது.